ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பது சர்வ ஏகாதசி. இந்த ஒரு நாள்ல காஞ்சி மகான் mahaperiyava அவருடைய பக்தரிடம், அதுவும் பெண் பக்தரிடம் ஒரே ஒரு செய்தி ஒன்றை கூறியிருக்கிறார். அதுவும் ஒரு எளிய பரிகாரத்தை ஒன்றை கூறியிருக்கிறார். நீங்க உங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கும், அதை ஏன்ட்ட கூட உங்களால கூற முடியாது. உங்களுடைய கணவன் மன உங்களுடைய கணவனோ உங்களுடைய குழந்தைகளிடமோ ஏன் உங்களுடைய பெற்றோர்களிடம் கூட உங்களால கூற முடியாத சில உங்களுக்குள்ளே வைத்திருக்கிற பிரச்சனைகளானது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரு நல்ல ஒரு நாளாகத்தான் இந்த சர்வ ஏகாதசி நாளானது இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் சர்வ ஏகாதசி வருகிறதோ அப்பொழுதுதான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராமல் இத்தனை நாட்கள் தீராமல் இருக்கின்ற பிரச்சனைகள் கூட நிச்சயமாக தீரும் என்று காஞ்சி மகான் mahaperiyava அந்த பெண் பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே காஞ்சி மகான் mahaperiyava கூறிய அந்த பெண்களுக்கான பரிகாரம் இதோ. பெண்கள் குடும்பத்தில் வேலை நிலையிலும் சில சிக்கல்களை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை போயிட்டு யார்கிட்ட கூறணும் யார்கிட்ட கூற முடி கூறணும் அப்படிங்கிறது தெரியாம இத்தனை நாட்கள் நீங்க முழித்து கொண்டிருப்பீங்க. அது மட்டும் அது மட்டும் அல்லாம வெளியில் செல்லும் பொழுது மற்ற நபர்களிடமிருந்தோ இல்லைன்னா ஏதாவது சில சில பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கும் தான் காஞ்சி மகான் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை கூறியிருக்கிறார். முக்கியமா குடும்ப பிரச்சனைகள், உடல் அல்லது மனநலம் தொடர்பான பிரச்சனைகள், பணவரவு குறைவு, எதிர்மறை சக்திகள், இது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இது அனைத்தையும் தீர்ப்பதற்குத்தான் இந்த சர்வ ஏகாதசி நாளானது பெண்களுக்காக இருக்கிறது. இந்த ஒரு நாள்ல பெண்கள் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று காஞ்சி மகான் mahaperiyava அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு நாள்ல பெண்கள் செய்யக்கூடிய ஒரு சிறிய பரிகாரங்கள் கூட உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை முழுவதுமாக தீர்க்கும். முக்கியமா வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கின்ற பிரச்சனைகளை முதலாவதாக தீர்த்து விடுவாங்க. அது மட்டும் இல்லாம மனசுல அமைதியானது நிலைநாட்டும், செல்வத்தையும் உங்களுடைய வீட்டுல அதிகரிக்க செய்யுமாம். எனவே காஞ்சி மகான் கூறிய இந்த ஒரு ஒரே ஒரு பரிகாரத்தை இந்த ஒரு நேரத்துல நீங்க பண்ணி பாருங்க, நிச்சயம் அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜனவரி இருபத்தி ஒன்பது சர்வ ஏகாதசி காலை நேரம்னு அழைக்கப்படக்கூடிய காலை ஆறு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள் இதை நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா மாலை நேரம்னு அழைக்கப்படக்கூடிய ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் இதை நீங்கள் செய்து முடிக்கலாம். பெண்களும் இந்த ராகு காலத்துல எந்த விதமான நல்ல காரியங்களையும் நீங்க செய்யக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னா அதுவே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய தடைகளாக மாறிவிடும். எனவே இந்த ஒரு நேரத்துல நீங்க இந்த ஒரு செயலை செய்யுங்க, நிச்சயம் அது உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
முதலாவதாக பெருமாளுக்கு நீங்க உங்களுடைய வீட்டில் வைத்து ஒரே ஒரு தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு தேவையான பொருட்கள் நெய் தீபமும் சில புஷ்பங்களும் சில ஏதாவது பூக்கள் இருந்தாலும் இதற்கு போதுமானது. செய்யும் விதம் அப்படின்னா, கிழக்கு திசையை நோக்கி நீங்க அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து கொண்டு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி உங்களுடைய மனதிற்குள் பெருமாளை என் குடும்ப பிரச்சனைகள் தீரட்டும், மனம் அமைதி ஏற்படட்டும் அப்படின்னு நீங்க பெருமாளிடம் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி மனதார நீங்க கூறணும். அமைதியாக இருந்து கொண்டு இந்த ஒரு பெருமாளுக்குரிய சில மந்திரங்களையும் நீங்க கூறுங்க. உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களையும் கூறிக்கொண்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் அனைத்தையுமே குறைத்துவிடும். மனசுல அமைதியானது நிலைக்கும். செல்வ வரவு உங்களுக்கு மேம்பட தொடங்கும். இதற்கும் நீங்க இந்த ஒரு இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுடைய வீட்டுல நீங்க செய்யுங்க. நிச்சயம் அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இரண்டாவதாக தானம் செய்யணும். முடியாமல் இருக்கின்ற நண்பர் நபர்களுக்கு அது உங்களுக்கு அது உங்க வீட்டுல உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முடியாமல் இருக்கின்ற ஏழை ஏழைகளுக்கோ இல்லைன்னா பெருமாள் கோவிலுக்கு வெளியில் இருக்கின்ற நபர்களுக்கோ நீங்க இந்த ஒரு தானத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமா அது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும். அது என்ன தானம்னா அன்னதானம் தான். இந்த ஒரு அன்னதானத்தை ஒரே ஒரு நபருக்காவது நீங்க இந்த ஒரு நாள்ல உங்க வீட்டுல செஞ்சு கொண்டு போனாலும் சரி, இல்லைன்னா கடைகள்ல இருந்து உங்களுடைய கைகளினால் நீங்க வாங்கி அந்த நபர்களுக்கு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்குள் இருக்கின்ற சொல்ல முடியாத பிரச்சனைகளுக்கு ஒரு முழு தீர்வானது கிடைக்கும். அதுவும் நீங்க சுத்தபத்தமாக இருந்து குளித்து விட்டு பெருமாள் கோவிலுக்கு சென்று விட்டு அதற்கப்புறமா நீங்க இந்த ஒரு தானத்தை செய்யுங்க. நிச்சயமா இந்த ஒரு நாள்ல நீங்க செய்யும் பொழுது அது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா வெளியில சொல்ல முடியாம இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு முழு தீர்வை பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட பெண்களுக்கான ஒரு பரிகாரமாக இந்த ஒரு பரிகாரமானது இருக்கிறது. எனவே தவறாம நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை கூறுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பெண்கள் கூற வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரம். பரிகாரம் முடிந்ததுக்கு அப்புறமா சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம், ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஸ்ரீ விஷ்ணுவே நமக, சம்பத் சம்பத்ர ஆர்த்தி நிவாரணாய, பெண்களின் பிரச்சனை தீர்க்க குரு குரு. இதுதான் இந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்க பதினோரு முறைகள் உங்களுடைய மனதிற்குள் கூறுங்கள். மெதுவாக நம்பிக்கையுடன் நீங்க சொல்லுங்க. அப்படி சொல்லும் பொழுது எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் விலகும். உங்க மனசுல இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், தீய கெட்ட சக்திகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகிவிடும். இதற்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். அதற்கும் நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். இது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தும். அடுத்ததாக பெண்கள் உங்களுடைய வீட்டுல மாலை நேரத்துல சில துளசி செடிகள் இருக்கும். அந்த துளசி செடிகளை கிழக்கு திசை நோக்கி நீங்க நட்டி வைக்கணும். நட்டி வைத்து விட்டு தீபத்தையும் அதனுடன் ஏதாவது தண்ணி இல்லைன்னா அந்த செடிக்கு ஏதாவது ஒரு தானமா நீங்க ஏதாவது ஒரு பொருளை அளிக்கணும். அதை நீங்க அளித்து ஒரே ஒரு நெய் தீபத்தை மட்டும் கிழக்கு திசை நோக்கி ஏற்றி அமர்ந்து பெருமாளை மனதார நினைத்து பெருமாளுக்குரிய மந்திரங்களை கூறி அந்த துளசி இடையில நீங்க பார்த்து வழிபடும் பொழுது பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் ஏற்படும். ஏன் அப்படின்னா பெருமாளுக்கு துளசி அப்படிங்கிறது நிச்சயமாக பிடிக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த ஒரு துளசி செடிகளையே இந்த சர்வ ஏகாதசி நாளில் உங்களுடைய வீடுகளில் நீங்க நட்டி கும்பிடும் பொழுது பெரிய மாற்றம் உங்களுடைய வீட்டில் ஏற்படும். எனவே இந்த ஒரு நாளை நீங்க உங்களுக்கான நாளாக பயன்படுத்தி கொண்டு இந்த ஒரு நாளில் பெண்கள் இந்த சில செயல்களை செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அதே போல துளசி இலைகளை பெண்கள் எங்கு சென்றாலும் இந்த ஒரு நாள் உங்களுடனே வைத்து செல்லுங்கள். நிச்சயம் அது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தும். எனவே தவறாம பெண்கள் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் இந்த ஒரு நாள்ல பண்ணுங்க. வெளியில எங்கு செல்லும் பொழுதும் துளசி இலைகளையும் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தையும் பெருமாளை நினைத்து பெருமாளுடைய உருவக படத்திற்கு கீழே வைத்து பூஜை செய்து தீபத்தை ஏற்றி அதற்கப்புறமா அது ஒரு துணியில கட்டி உங்களுடனே உங்க கை உங்களுடைய கைப்பைக்குள்ளேயோ இல்லைன்னா உங்க கூடயே இருக்கிற மாதிரி அந்த ஒரு பொருளை நீங்க வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பெண்கள் எங்கு செல்லும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நாள்ல ஏற்படாது. இத்தனை நாட்கள் பட்ட கஷ்டங்களுக்கு நிச்சயமான ஒரு தீர்வானது கிடைக்கும். வெளியில நீங்க நினைத்து செல்கின்ற காரியங்கள் அனைத்தும் நினைத்தபடியே உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு கிடைத்துவிடும். இதனால் எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் கெட்ட சக்தியிலும் உங்களை வந்து நெருங்காது. இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு நாளாக நிச்சயமாக மாறும். எனவே பெண்கள் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் இந்த ஒரு நாள்ல செய்து விடுங்க. இது பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில உருவாக்கும். இது காஞ்சி மகான் mahaperiyava கூறிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதனை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய மாற்றமானது நிச்சயமாக ஏற்படும். இது காஞ்சி மகான் mahaperiyava கூறிய ஒரு சிறிய பரிகார முறை தான். எனவே இதனையும் நீங்க செய்து உங்களுடைய வாழ்க்கையில பயன்பெறுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள்னு அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். இது காஞ்சி மகான் mahaperiyava கூறிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றங்களானது நடக்கும். முடிந்த அளவுக்கு காஞ்சி மகானை மனதார நினைங்க. காஞ்சி மகானை மனதார நினைத்து கொண்டு அவர் கூறிய எளிய எளிய பரிகாரங்கள் அதுவே நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிறிய விளக்கு ஏற்றினா கூட அதுவும் இந்த சர்வ ஏகாதசி நாள்ல அது ஒரு பெரிய மாற்றமாக நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில மாறும். எனவே தவறாம இந்த ஒரு தீபத்தையாவது ஏற்றி நீங்க வழிபடுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமாக மாறிவிடும். இது காஞ்சி மகான் mahaperiyava கூறிய ஒரு எளிய பரிகார முறை. எனவே இதனை செய்து நீங்களும் வாழ்க்கையில பயன்பெறுங்க. மறக்காம நம்முடைய mahaperiyava சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.